இல்லை நிறைய எடிட் பண்ணி, இல்லை மியூசிக்கெல்லாம் போட்டு எடிட் பண்ணி கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருக்கு. ஒரிஜினல் வீடியோ இருக்குது, நான் தர சொல்கிறேன். ஏதாவது ஒன்று கிடைக்குமான்னு சில பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அது கிடைச்சோன்னே அதை வச்சு ஒரு ஆதாயம் தேடிக்கிட்டு வராங்க. இதுதான் உண்மை. இது சொல்லலாமா சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியலை. ஒரு சர்வீஸ் சார்ஜ் மாதிரி இப்போ டான்சர்ஸ் கிட்டேருந்து மாஸ்டர்ஸ் எடுக்கிற வழக்கம் முன்னாடி இருந்தது. ஸோ இதுதான் விஷயம். நம்ம சங்கத்து விஷயங்கள் இது வரைக்கும் வெளியில் போனதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நேற்று நடந்தது. பட் இப்படி ஒன்று நடக்கும்னு சொல்லியிருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கலாம். பட் ஒன்றுமே இல்லை, திடீர்னு வந்துட்டாங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி மீட்டிங் கூட அவங்க கொடுத்த இடத்துல தான் நம்ம கொடுக்கணுன்ட்டு தான் இன்றைக்கி அதே இடத்துல வச்சோம். இல்லைன்னா நீங்கள் மட்டும் மேலே வச்சு ஏசி ரூமில் கொடுக்குறீங்க, நாங்களாம் இங்கே தானே கொடுத்தோன்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னு தான் இங்கே அதையும் கொடுக்குறோம். ஒரு தள்ளுமுள்ளு நடந்தது உண்மைதான். அது என்னென்னா, ஒரு கனடாவில் இருக்கார் அவர். நம்ம ஒரு டான்ஸ் மாஸ்டர் தான். பட் அவர் இங்கே பண்ணுறதில்ல. அவர் கனடா போய் செட்டில் ஆகிட்டார். அவர் மோர் தென் 25, 22, 25 இயர்ஸ் அங்கே தான் இருக்கார். அவர் கனடாவில் என்ஆர்ஐ கேட்கலான்னு சொன்னது. கனடாவில் என்ஆர்ஐ அவர் இப்போ என்ஆர்ஐ ஆகிட்டார். ஸோ அவரை வந்து இப்போ வெளியூரில் இருக்கிறவங்க ஒரு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் போடுங்க போடுங்கன்னு அவரை இன்சிஸ்ட் பண்ணி அவர் அங்கேருந்து வாய்ஸ் நோட் போடுவார். எப்படின்னா, அன்ஃபிட் பிரசிடென்ட், அன்ஃபிட் தலைவர், நீங்கள் இதுக்கு லாய்க்கு இல்லை, நீங்கள் ஏன் இங்கே இருக்கீங்க? ஏன்னா அன்ஃபிட்டுன்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தகுதியற்றவர்னு நான் நினைக்கிறேன். அப்படி தானே? அப்போ தகுதியற்றவர்னும் போது அந்த எனக்கு அது பயங்கரமாக இதுவாகுது. ஏன்னா நான் எதில் தகுதி இல்லை எனக்கு தெரியலை. அப்போது அவர் தகுதியற்ற பிரசிடென்ட், அவர் எதுக்கு இங்கே, அவர் போக சொல்லுங்கள், அவர் யார் பிடிச்சிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் அடிக்கடி எனக்கு வாய்ஸ் நோட் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முடிச்சதுக்கப்புறம்னா கூட நான் எடுத்து தருவேன் எல்லாம். அப்போது இந்த மாதிரி சொல்ல சொல்ல ஒரு நாள் அன்றைக்கி நான் இங்கே ரிஹர்சல் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே 93 வந்ததுலேருந்து என் ப்ராக்டிஸ் எல்லாமே இங்கே தான் பண்ணுறது. அப்போ இங்கே ரிஹர்சல் பண்ணிட்டுருக்கும்போது காலையில் இன்னொரு கமிட்டி மெம்பர்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன். அவர் இப்போ இல்லை, அங்கே இருக்கார் அவர். அப்போ அவர்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், ஏன் இந்த மாதிரி பேசுகிறாங்க, என்னடா இந்த மாதிரி பேசுகிறாங்களே ஏன் அப்படின்னு அவர்கிட்ட கேளுங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அவர் இங்கே இருக்கார். நம்ம கமிட்டி வச்சுருக்கோம், கமிட்டியில் தான் கூப்பிட்டு பேசலாம்னு நினச்சோம். அவர் ஹாஃப் அன் ஹவரில் இங்கே இருக்கார். சரி, நானும் அவர்கிட்ட கேட்டேன். அன்றைக்கி பார்த்து என் டாட்டர் இங்கே வந்திருக்கு, அவர் காலேஜ் லீவ் விட்டாங்க. அப்போ அவளும் இங்கே வந்திருக்கா என் ரிஹர்சல் பார்க்க. சரி, இங்கே வாசல்லே ஆர்குமெண்ட் நடக்குதுன்ட்டு தான் நான் தான் வெளியில் போய் பேசலாம் வாங்கன்னு வெளியில் கூப்பிட்டு போய் பேசுனேன். வெளியில் ஒரு 20 மினிட்ஸ் நான் சும்மா ஆர்குமெண்ட் போயிட்டுருக்கேன். அப்போது 1-2 தகாத வார்த்தைகள் பேசும்போது யாராக இருந்தாலும் கொஞ்சம் இதுவாகும். அப்போது கழுத்தை பிடிச்சி தள்ளுன்னு சொல்கிறதெல்லாம் இல்லை, தள்ளலை. ஒருவேளை இப்படி தள்ளி இருந்தால் டக்குன்னு இப்படி கோவமா திரும்புவாங்க யாராக இருந்தாலும், அது நேச்சர். இப்படி தள்ளுனா டக்குன்னு இப்படி திரும்புவாங்களா இல்லையா?
மாஸ்டர், அந்த வீடியோ நீங்க பாத்தீங்களா?
அது நிறைய எடிட் பண்ணி தான் இருக்குது.
இல்ல இல்ல, என்னன்னா உங்களுக்கு என்ன
இல்லை நிறைய எடிட் பண்ணி, இல்லை மியூசிக்கெல்லாம் போட்டு எடிட் பண்ணி கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருக்கு. ஒரிஜினல் வீடியோ இருக்குது, நான் தர சொல்கிறேன். அதாவது இந்த பேச்சுவார்த்தை முத்தி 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 போய் தகாத வார்த்தைகள் பேசி இவரை நாக்க கடிக்க, இவரை சட்டையை பிடிச்சி இழுக்க, நான் அவரை பிடிச்சி தள்ளி விட, அவர் தள்ளி விட்டவர் இப்படி போனார். அதுக்கப்புறம் அவர் என்ன இது பண்ண வர, அப்புறம் என் கூட இருக்கவங்க அவர் தள்ள, ஒரு தள்ளு முள்ளாச்சு. அவர் கௌரிசன். அப்போ அன்னைக்கு இவர் இவர் ஹாஸ்பிட்டலில் போய் அந்த ஓபி சர்டிஃபிகேட்டோட வாங்கி வச்சார் அந்த டேட்டில். இது டேட் என்ன டேட்டில் நடந்துச்சுன்னா மார்ச் 13, கரெக்டா?
ஓபி
மார்ச் 13ஆம் தேதி நடந்தது.
இது ஓபி சீட்டும் இருக்குது என்கிட்ட ஒரிஜினல்.
இதுதான் அந்த ஓபி சீட்டு.
ஏன்னா என் கையை பிடிச்சி ட்விஸ்ட் பண்ணார். அப்போ இந்த இடம் வந்து அந்த ஜவ்வு கொஞ்சம் இதுவாயிடுச்சு. அப்போ வந்து நான் ஆட்டோவில் போய் கவர்மெண்ட்டில் போய் ஓபி சீட்டு வாங்கிட்டேன். வாங்கிட்டு அதையும் வச்சுருக்கோம். நாங்கள் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணல.
செக் பண்ணிட்டேன். ஆனால் நாங்கள் எதுவுமே கம்ப்ளைண்ட் பண்ணல. ஏன்னா அவர் ஒரு கெனடியன் என்ஆர்ஐன்னு வேறு சொல்கிறாரு, கனடான்னு வேறு சொல்கிறாரு. சரி எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணால் அவர் போகிறதெல்லாம் பிரச்சனையாகுமேனு நாங்கள் இதை கம்ப்ளைண்ட் பண்ணல, இதை அப்படியே விட்டுட்டோம். பட் இது என்னென்னா அப்படின்னா அந்த டைம்லேயே இவர் போயிருக்கணும், அந்த டைம்லேயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும். அப்போல்லாம் எதுவுமே பண்ணலை, அவர் எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணல, எதுவும் பண்ணல. இன்றைக்கி மார்ச் போய் ஏப்ரல் மே இது ஜூன் ஆயிடுச்சு. இப்போ ஏன் வருதுன்னா, இப்போ ஏதாவது ஒன்று கிடைக்குமான்னு சில பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அது கிடைச்சோன்னே அதை வச்சு ஒரு ஆதாயம் தேடிக்கிட்டு வராங்க. இதுதான் உண்மை. இது ரொம்ப நாள் முன்னாடி இது சொல்லலாமா சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியலை. ஒரு விஷயம் இருந்தது என்னென்னா, ஒரு சர்வீஸ் சார்ஜ் மாதிரி இப்போ டான்சர்ஸ் கிட்டேருந்து மாஸ்டர்ஸ் எடுக்கிற வழக்கம் முன்னாடி இருந்தது. அதையும் சர்வீஸ் சார்ஜ்னா டான்சர்ஸோட இல்லை, அவங்களோட பேமெண்ட்லேருந்து நான் கொஞ்சம் அவங்க பேமெண்ட்லேருந்து, அதான் அவங்க பேமெண்ட்லேருந்து ஒரு சின்ன சர்வீஸ் சார்ஜ் மாதிரி எடுப்பாங்க.
மார்ச் கொஞ்சம்
முன்னாடி இருந்தது அது. இல்லை சர்வீஸ் சார்ஜ் நான் அழகாக சொல்கிறேன். அப்போ அது ஒன்று இருந்தது. அப்போ நான் அதையும் வந்து எல்லா மாஸ்டர்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி பேசி அதையும் நிறுத்திட்டோம். வேறு என்ன, இந்த மாதிரி நம்ம அந்த யூனியனுக்கு ஏதோ செய்யணும்னு தான் வந்தோம். ப்ராமிஸ் இதெல்லாம் செஞ்சோம். இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. இப்போது அடுத்த மாதம் அனௌன்ஸ் பண்ணணும், ஜூலை அனௌன்ஸ் பண்ணணும், ஆகஸ்ட்டில் நடக்கணும். எலெக்ஷன் வந்து போச்சு. இதுதான் இந்த சங்கத்துக்கு நாங்கள் பண்ண விஷயங்கள். இந்த தள்ளுமுள்ளோட டீட்டெயிலும் நான் சொன்னேன், இதுதான் நடந்தது. இவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறதா இருந்தால் அன்றைக்கே போயிருக்கலாம். இன்றைக்கி ஏப்ரல் மே ஜூன் ஆயிடுச்சு. அப்போ இது ஒரு விஷயமா வச்சுக்கிட்டு அவங்க வராங்க. இதுதான் விஷயம்.
உங்க மேல 30 லட்ச ரூபா ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
அதுக்கு சொல்லி லியோ படம்.
லீவ் போட.
அது என்னென்னா, லியோ படம் வந்து இவ்வளோ நான் 25 வருஷம் ஆயிடுச்சு மாஸ்டர் ஆகி. ஃபர்ஸ்ட் டைம் லியோ படத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1600 டான்சஸ் வச்சு பாட்டு எடுத்துகிட்ருக்கோம். நம்ம யூனியனோட ஸ்ட்ரென்த்து 840. இதில் வெளியூர் போய் செட்டில் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க, கல்யாணம் ஆகி செட்டில் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ நிறைய அந்த மாதிரி வர முடியல, அவங்களெல்லாம் பண்ண முடியாது. செட்டில் ஆனவங்க, குழந்தை பெற்று அந்த மாதிரி செட்டில் ஆனவங்க. ஸோ நமக்கு இருந்தது 500 சில்லறை, 500 சில்லறையா, 500 சில்லறை டான்சர்ஸ் நம்ம சங்கத்துலேருந்து வந்துட்டாங்க. ப்ளஸ் என்னென்னா, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா வெளியாளுக்கு போய் தான் ஆகணும், வெளி மெம்பர்ஸ்க்கு போய் தான் ஆகணும், அதாவது நான் மெம்பர்ஸ் போய் தான் ஆகணும். அப்போ அந்த மாதிரி கட்டத்தில் நம்ம கேரளாலேருந்து, கேரளா யூனியன்லேருந்து, ஆந்திரா யூனியன்லேருந்து, ஹைதராபாத் யூனியன்லேருந்து, சாரி அதான் ஹைதராபாத் யூனியன், கேரளா யூனியன், இந்த மாதிரிலாம் எடுத்து, கர்நாடகா யூனியன் இந்த மாதிரி எடுத்து பண்ணுவோமானா அது வந்து அவங்கள வர வைக்கிறது, அவங்கள திருப்பி தங்க வைக்கிறது, இதெல்லாம் நம்ம அதிக சுமையை கொடுக்குறோம் ப்ரொடியூசர்ஸ்க்கு. அப்போ அப்படி நினச்சி வேணான்ட்டு இங்கே கிளாஸ் கிளாஸாக போய் நம்ம நிறைய டான்ஸ் கிளாஸ்லாம் இருக்கும், அந்த மாதிரி நான் மெம்பர்ஸ்லாம் வர வச்சு தான் இந்த பாட்டை எடுத்தோம். இந்த பாட்டை எடுத்ததுக்கப்புறம் இந்த பேமெண்ட் இஷ்யூ லேட்டாக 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 இந்த பேமெண்ட் வரலன்னு ஒரு இஷ்யூ வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் ஃபெப்சியும் சேர்ந்து, அதாவது மெம்பர்ஸ்க்கு ஒரு பேமெண்ட், மெம்பர்ஸ்க்கு ரெகுலர் பேமெண்ட், அவங்களுக்கு கவுன்சில் கூட நாங்கள் வருஷம் வருஷம் எவ்ரி இயர் ஒரு அக்ரிமெண்ட் வரும். அந்த அக்ரிமெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ண பேமெண்ட் தான் மெம்பர்ஸ்க்கு. அப்போ அதை ஃபிக்ஸ் பண்ணி தான் மெம்பர்ஸ்க்கு பேமெண்ட் போகுது. மெம்பர்ஸ் பேமெண்ட் ப்ரொடியூசர் டைரெக்டாக இங்கே யூனியனுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. எப்போவுமே எல்லா டான்ஸ் மாஸ்டரோட சாங்கும், அதாவது ஷோபி மாஸ்டராக இருக்கட்டும், கல்யாண் மாஸ்டர், எந்த மாஸ்டராக இருக்கட்டும், அவங்க பேமெண்ட் த்ரூ யூனியனுக்கு வரும். த்ரூ யூனியன்லேருந்து டைரக்ட் மெம்பர்ஸோட அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அது ஒரு சார்ட்டு கொடுப்பாங்க. அந்த சார்ட்டில் அவங்களுக்கு லோன் இருக்கா, அவங்க ஏதாவது வாங்கியிருக்காங்களா, இல்லை அவங்க வேறு என்ன வாங்குவாங்க, லோன், எஜுகேஷன் லோனுக்கு இல்லை, சந்தா கட்டலையா, இதெல்லாம் செக் பண்ணி அதை பிடிச்சிக்கிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் அவங்களுக்கு அக்கௌண்ட்டில் போயிடும். இது டான்சர்ஸ் யூனியனோட ரெகுலேஷன். இதுக்கு ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க மேலே. நீங்கள் ஒரு வாட்டி போகும்போது மேலே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க. இப்போ இந்த நான் மெம்பர்ஸ்க்கு ஒரு ரெமுனரேஷனை ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் ஃபெப்சியும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. டிஸ்கஸ் பண்ணி நான் மெம்பர்ஸ்க்கு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, 60%ன்னு ஃபிக்ஸ் பண்ணி இப்போ இந்த பேமெண்ட்டை ப்ரொடியூசர்ஸே தான் போடுறாரு. அப்போ இவங்களோட பேங்க் அக்கௌண்ட் லிஸ்டெல்லாம் நம்ம வந்து ப்ரொடியூசர்கிட்ட கொடுத்தாச்சு. இப்போ ப்ரொடியூசர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு டைரெக்டாக அவங்க அவங்க அக்கௌண்ட்டுக்கு போச்சு. இது நடந்தது. இதுக்கப்புறம் இதில் என்ன தவறுன்றது எனக்கு தெரியலை. இன்னொன்று சொல்கிறேன், உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு பேட்டான்னு ஒன்று கொடுப்பாங்க, வந்து போகும்போது ஒரு கன்வென்ஷன் ஒன்று கொடுப்பாங்க. இப்போ இவங்களை இப்போ 1600ன்னா பாருங்கள் எவ்வளோ பேர், ஒரு குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு 1000 சில்லற நான் மெம்பர்ஸ் இருக்காங்க. இப்போ இவர் ஒரு ட்ரெஷர்ன்னும் போது இவர் ஒரு இன்சார்ஜ் கொடுப்பாரு. இவர் என்ன போவார், அவங்கவுங்களை கூப்பிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் பிரித்து பிரித்து கொடுத்துருவார். அவங்க என்ன பண்ணுவாங்க, 50 இன்சார்ஜ் கிட்ட இருக்காங்க.
ஒரு 50 இன்சார்ஜ் இருக்காங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அவ்வளோ பேருக்கும் கொடுத்து கொடுத்து வவுச்சரை கொடுத்து
ஒரு ஆளே கொடுக்க முடியாது, அதனால 50 பேர்கிட்ட கொடுத்துருவாங்க. அது ஸ்ப்ரெட் பண்ணி எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
வவுச்சரை கொடுத்து அவங்க அவங்ககிட்ட சைன் வாங்கி கொடுத்துரு, இந்த காசை கொடுத்துருன்றாங்க. இதுக்கப்புறம் நம்ம அது எங்கே போச்சு, அவங்களுக்கு கரெக்டாக போச்சா, என்ன ஏது, எப்படி பிடிக்க முடியும், எப்படி செய்ய முடியும், இதுதான் என் வேலையா? நான் பாட்டு எடுப்பேனா, அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்டை நான் சாட்டிஸ்ஃபை பண்ணுவேனா, அங்கே இருக்கிற டைரக்டரை திருப்தி பண்ணுவேனா, ப்ரொடியூசரை திருப்தி பண்ணுவேனா? ஒரு டான்ஸ் மாஸ்டர் பாட்டு எடுக்கிறேன்னா சாதாரண விஷயம் இல்லை. நான் போய் முதல்ல ப்ரொடியூசர் திருப்தி ஆகணும். திருப்தி ஆனால் தான் எனக்கு கிடைக்கும். ரெண்டாவது கேமராமேன் திருப்தி ஆகணும். அவர் திருப்தி ஆனால் தான் கரெக்டாக ஷார்ட் வைப்பாங்க. மூணாவது டைரக்டரும் சாட்டிஸ்ஃபைட் ஆகணும். அவரு சாட்டிஸ்ஃபைட் ஆனால் அடுத்த படத்துக்கு என்ன கூப்பிடாரு, இல்லை அவரு கூப்பிட மாட்டார். இதையும் மீறி அங்கே ஆடுற ஒரு ஹீரோ திருப்தி ஆகணும். இது நாளும் அங்கே சாஃப்டாக போனால் தான் நான் நிம்மதியாக அங்கே பாட்டு எடுக்க முடியும். அதில் ஒருத்தருக்கு இதுனா கூட அங்கே நிம்மதியாக நான் பாட்டு எடுக்க முடியாது. ஸோ ஒரு டான்ஸ் மாஸ்டரோட சுச்சுவேஷன் அது. இது இல்லாமல் இவ்வளோ டான்சஸை ஹேண்டில் பண்ணணும், என்னோட டான்சர்ஸ் 500 பேரை. இது இல்லாமல் நான் மெம்பர்ஸை ஹேண்டில் பண்ணுறதுன்றது அன்றைக்கி நான் பட்ட கஷ்டம். ஜியை நான் ஜீனை தான் சொல்லுவேன். ஜியை பார்த்தோன்னே அப்படி எல்லாம் முன்னாடி ஓடி வந்துட்டாங்க. திருப்பி முதல்ல இருந்து அவங்களெல்லாம் பின்னாடி கொண்டு போய் செட் பண்ணி பண்ணுறதுக்குள்ள அவ்வளோ. ஸோ நான் இதை எப்படி அதெல்லாம் நான் பார்க்க முடியும் டெய்லி?
சார் இப்போ அவர் வச்ச குற்றச்சாட்டு என்னன்னா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த நீங்க வந்து ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்றீங்க. அவர் வந்து அன்னைக்கே வந்து உங்க இந்த ஆஃபீஸ் நிர்வாகத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாராம், அதுக்கான ஆக்ஷன் எடுக்கலன்னு பெப்சியில போய் செல்வமணி கிட்டே கொடுத்துருக்காரு. செல்வமணியும் வந்து ஆக்ஷன், அவங்க நேத்து கொடுத்த ஸ்டேட்மெண்ட் செல்வமணியும் ஆக்ஷன் எடுக்கல, இவங்க வந்து ஹேண்ட் அண்ட் க்ளோவா தான் இருக்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இதுல வந்து செந்தில்ன்றவர் தடுக்கிறதுக்கு வந்து உங்களை தடுக்காம அவரை பிடிச்சிங்கனாரா நீங்க அடிச்சதா இப்படிதான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டே நேற்று கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை
அதெல்லாம் கேட்டேன் சார்.
இல்லை சார், அதில் நிறைய முரண்பாடு இருக்குது அந்த ஸ்டேட்மெண்ட்டில். பெப்சியில் அவர் கொடுக்கல, எங்ககிட்ட கொடுத்தது உண்மை, எங்ககிட்ட கொடுத்தது உண்மை. அவர் வந்து உடனே போயிட்டார், எங்கே கனடா போயிட்டார். இந்த இன்சிடென்ட் முடிச்சு 2 நாளில் கனடா போயிட்டார். 2 நாள் எத்தனை நாள்? ஒரு வாரம் இருந்தார். ஒரு வாரம் இருந்து கனடா போயிட்டார்.
பேட்டி கொடுத்துருக்காங்க.
அந்த ஒரு வாரத்தில் இப்போ சங்கத்தில் நாங்கள் ஒரு குழு போடணும், ஒரு மீட்டிங் போடணும்னா இப்போ நான் முதல்ல ஃப்ரீயாக இருக்கணும், நான் ஷூட்டிங் இல்லாமல் இருக்கணும். எல்லா சங்கத்துலேயும் ஒரு பொதுவான விதி என்னென்னா, இப்போ எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த வேலை சங்கத்து வேலையெல்லாம் செய்வோம். ஃப்ரீயானா அதுக்குன்னு சங்கத்து வேலையை விடுறது இல்லை, சங்கத்தில் இவங்க எல்லாம் பார்த்துப்பாங்க. முக்கியமான விஷயம்னா தலைவர் கேட்பாங்க, இது ஓகே பண்ணலாமா, ஓகே பண்ணக்கூடாதா, இப்படி தான் ஒரு சங்கம் நடக்கும். அந்த டைமில் நம்மளும் ஃப்ரீயாக இல்லை. இதுக்கப்புறம் ஒரு பொதுக்குழு போட்டோம், நம்ம போட்டு அவர் வர சொன்னால் அவர் கனடா போயிட்டார். இதுக்கு முன்னாடியே அவரை நாங்கள் கமிட்டிக்கு வர சொன்னோம், விளக்கம் கொடுக்க சொல்லி. அவர் அதுக்கு தான் சொன்னார் மாஸ்டர்ஸ் மீட்டிங் போடுங்கன்னு. அந்த இதில் சொல்லுங்க.
இல்ல அதுதான் கேட்டேன்
சார். இப்ப நீங்க வீடியோ எங்கிட்ட நீங்க தெளிவா சொல்றீங்க.
இல்லை, அவர் சொன்னதில் நிறைய முரண்பாடு இருக்குது. ஆமாம்,
அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு, உங்க கூட இருக்கவங்களுக்கு என்ன தோணுச்சு?
இப்போது இல்லை இல்லை அவங்க
உங்களுக்கு என்ன தோணுச்சு?
எங்களுக்கு வந்து நான் சொல்ற விஷயம் நான் தெளிவா சொல்றேன் சார்.
இல்லை அவங்க இல்லை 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 அது என்னென்னா, அது நம்ம யூனியனில் பேசி பேசி பழக்கம், வேற ஒன்றும் இல்லை.
அப்ப பரவாயில்லையா?
அது என்னென்னா,
இல்ல இல்ல, உங்க மெம்பர்ஸே வந்து கொந்தளிக்கிறது அது காரணம், முக்கிய காரணம் அதுதான்.
இல்லை அந்த வீடியோ இல்லை இல்லை மெம்பர்ஸ் நிறைய யாரும் நிறைய பேர் கொந்தளிக்கல.
இல்ல மாஸ்டர், நேற்று பாத்தீங்களா எவ்வளவு பேர் இருந்தாங்க
அவங்க சைடு இருந்தாங்க, நம்ம சைடு இருந்தாங்க, அதுதான் பிரச்சனையே.
அந்த அந்த வீடியோ பார்த்த வரையும் நம்ம சுரேஷ் பாபு அடிச்ச மாதிரி இல்லை, இடக்க கூட நீங்கள் பேசுறீங்களா, அந்த வீடியோ தான் போஸ்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க.
நீங்கள் ஃபுல்லாக பார்க்கல, நீங்கள் பிகினிங் மட்டும் தான் பார்த்துருக்கீங்க.
ஆமா, அந்த வீடியோ இருக்கா?
சார்?
நான் சொல்லிடுறேன்
இருக்கு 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 இருக்கு.
வெளியில இருக்கிற வீடியோ நாங்க பார்த்தாச்சு, பார்த்தாச்சு சரிங்களா?
ஃபுல்லாக. ஆ ஆ
நீங்க இங்க கூட்டின்னு வர வீடியோ பார்த்தாச்சு, நீங்க வெளியே வர வீடியோ பார்த்தாச்சு.
ம் ம் ம்
எங்களுக்கு என்ன தோணுதுன்னா சார், நடந்திருக்க வாய்ப்பு உண்டுன்னு நீங்க சொன்னீங்க.
நான் தான் சொன்னேனே, தள்ளுமுள்ளு நடந்துச்சுன்னு சொன்னேன், நான் இல்லைன்னு சொல்லலையே.
பாலியல் ஒரு வழக்கு உங்ககிட்ட கொடுத்ததா சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் மேல இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
அவங்க குற்றச்சாட்டை எப்படி சார் வச்சாங்க?
கம்ப்ளைண்ட் யாரும் கொடுக்கல.
இரு, அதை எனக்கு தெரியும். குற்றச்சாட்டை எப்படி வச்சாங்க? ஒரு கம்ப்ளைண்டாக கொடுக்கணும்ல. சரி, யாராவது ஒரு பொண்ணை தொட்டா அந்த பொண்ணு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா இல்லையா? கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையா? இப்போ ஒரு பொண்ணு,
முடிஞ்சிருச்சு, மூலம்.
ஆனா இருங்க, நீங்க நீங்க நீங்க
நீங்கள்
அதாவது மாறி என்ன அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அதுவும் பாலியல் குற்றச்சாட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் அதுக்கு பதில் கேட்குறேன். அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்குன்னு ஒரு வாய்ஸ் நோட்டை வச்சு சொல்கிறாங்க. ஒரு கம்ப்ளைண்டாக ஏன் இல்லை? இது நான் தலைவராக இருக்கும்போது தான் வந்துச்சு. அதே அங்கே இருக்கிற இப்போ என் கூட இருந்த செக்ரட்டரி தான் அங்கே இருக்கார். இது சினிமாவில் சகஜம், மொத்தமாகவே சகஜம் தான். இங்கே இருப்பாங்க, திடீர்னு நாளைக்கு அங்கே இருப்பாங்க, அது தெரியல. ஸோ அப்படி தான் இதுவும். அந்த செக்ரட்டரி இப்போ அங்கே இருக்கார். அவர் தான் முதல்ல சொன்னார். அப்போ நான் என்ன சொன்னேன், கம்ப்ளைண்டாக எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடு, இது உண்மைன்னா நானே தூக்கி வெளில அனுப்புகிறேன்னு. ஆச்சா, ஒன்று. இப்போது இன்னொரு கூட நேற்று சொல்கிறாங்க, யாராவது ஒருத்தரை எனக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க, சங்கத்தில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க, இல்லாத போதாவது வந்து ஒரு லெட்டரையாவது போட்டு போக சொல்லுங்க, யாருன்னு அவங்கள வந்து நேரில் வந்து சொல்ல சொல்லுங்க. நேரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துன்னு, அதாவது ஒரு வாய்ஸ் நோட்டு பிடிக்கலன்னு.
வதந்தியை வச்சு பண்ண முடியாதுல்ல. வதந்தி வதந்தி
இப்போல்லாம் எப்படின்னா, இப்போல்லாம் சைலண்ட் தான். இப்போல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னா, நல்லா பழகிக்கிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, ஒன்றா தான் போகிறாங்க, ஒன்றா தான் சாப்பிட்றாங்க, எல்லாம் ஒன்றா தான் போகிறாங்க. ஒரு சண்டை வந்துட்டா எல்கேஜி பசங்க மாதிரி, அன்றைக்கி நான் அதை கொடுத்தேனே, நீ இப்படி பண்ணிட்டு, இன்னைக்கு இதை கொடுத்தேன், அப்படி ஆகிட்டாங்க. அன்றைக்கி நான் பண்ணலை, நீ பண்ணல, இப்போ எல்கேஜி மாதிரி ஆயிடுச்சு இப்போல்லாம். ஏன்னா அந்தளவுக்கு எல்லாரும் ஒரு இதுவாக இருக்காங்க. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. அப்போது நான் என்ன சொல்கிறேன், ஒரு கம்ப்ளைண்டாக கொடுங்க, ஆக்ஷன் எடுக்கலன்னா கேளுங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொன்னேன், இந்த லியோ மேட்டரை வச்சு தான் இவங்க என்ன பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படி சொல்லி சொல்லி சொல்லியே 3 வாட்டி நானே தான் ஜெயிச்சு வந்தேன்னு சொன்னேன். இதே இடத்துல இந்த பிரச்சனையும் வந்துச்சு. இதே 2 பிரச்சனை தான். இதை நீங்கள் கேட்கும்போது சொல்லலான்னு தான் வச்சேன், அதை மட்டும் சொல்லிட்டு. அதே ஃபெப்சியில் அதே செல்வமணி சார் தலைமையில் இதே டீமு இதே ஆளுங்க இவங்களே தான் வச்சு இதையும் கொண்டு வந்தாங்க. அப்போ அவர் கேட்டது என்னென்னா, இதோட ஆதாரம் இருந்தால் எடுத்துட்டு வா. யார் சொல்கிறாரு? செல்வமணி என்ன சொல்கிறார். ஆதாரம் இருந்தால் எனக்கு கொடு, அவனை தூக்கி போடுறேன். ஆதாரம் இல்லை, பொய் ஆதாரமாக உன்னை தூக்கி போடுவேன் அப்படின்ட்டு அவர் சொல்லி தான் அனுப்பிச்சார். யார்? செல்வமணி சார். இதுதான் நடந்தது. இது இப்போ இவங்க மினிஸ் புக்கில் அவரை பற்றி நாங்கள் நிர்வாகம் எடுத்துட்டோம், அவரை பற்றி நாங்கள் எல்லாம் எழுதியிருக்கோம், அவர் மினிஸ்டில் சைன் போடல சைன் போடலன்றாங்க. நேற்று கூட மீட்டிங்கில் இதை நான் எடுத்து வச்சிருந்தேன் காட்டுறதுக்கு, அதுக்குள்ளே எல்லாம் கோச்சிக்கிட்டு வந்துட்டாங்க. இந்த மினிஸ் புக்கில் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க அன்றைக்கி மீட்டிங்க்கு. இதெல்லாம் வந்தவங்களோட சைன் இதுதான் இது வரைக்கும். இப்போது இந்த மினிஸ் புக்கை அவங்க எழுதவே இல்லை. நான் ஏன் சைன் பண்ணல?
அவங்க சொல்றது எல்லாம் எழுதியாச்சு, சைன் பண்ணலன்றாங்க.
இப்போது இதை திருப்பி ஏதாவது வந்ததுக்கப்புறம் எழுதிட போகிறாங்கன்னு தான் நான் ஒன்று எழுதி வச்சேன் இல்லை. இதை எழுதாமல் விட்டுட்டீங்க, அதனால இதை திருப்பி யாரும் திருத்தி எழுத முடியாதுன்னு நாங்கள் எழுதி சைன் பண்ணி வச்சிருக்கோம்.
இந்த கமிட்டியில்
அது நிறைய நடக்கும் தெரியும்ல சங்கத்துக்குள்ள. எலெக்ஷன் வந்து போனதுக்கப்புறம் திருப்பி ஒன்று நடக்கும்.
இதுதான் நேற்று அவங்க சொன்னாங்க, மினிஸ் புக்கை நாங்கள் எழுதி முடிச்சுட்டோம், மேல தீர்மானம்லாம் மாஸ்டர் சைன் போடலன்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ஆமாம், ஆமாம். ஆமாம். அப்போ
மினிஸ்டர் வந்து அவங்க ஃபில் பண்ணவே இல்லை, முடிக்கவும் இல்லை அவங்க.
அந்த டைமில் செக்ரட்டரி இருந்தார். செக்ரட்டரி தான் இது செஞ்சுருக்கணும். நம்ம தீர்மானம் எடுத்து கொடுப்போம், செக்ரட்டரி அது செய்யணும். அதுக்கப்புறம் எனக்கு படித்து காட்டணும். நான் படித்து காட்டினதுக்கப்புறம் சரியாக அதை நான் சைன் பண்ணணும். இதுதான் ஒரு சங்கத்தோட.
மாஸ்டர், நேற்று நடந்த ஒரு விஷயம்
மாஸ்டர், இப்போ நீங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்,
நான் டான்சர் நினச்சிட்டு சாரி.
மாஸ்டர்,
மாஸ்டர், இப்போ என்னன்னா பாலியல் புகார் வருது, வெறும் வாய்ஸ் நோட்ல தான் இருக்குன்னு சொன்னீங்க. ஒரு கம்ப்ளைண்ட் வந்து தான் நடவடிக்கை எடுத்துருக்குன்னு சொன்னீங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா போலீஸே நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. உங்ககிட்ட ஏன் சொல்றாங்கன்னா, இங்க இருக்கிற சங்கம் சார்ந்த நடவடிக்கை எடுக்கணும், விசாரிக்கப்படணும்னு உங்ககிட்ட வருது. அது தொடர்பான விசாரணை நடந்ததா? நீங்க ஒரு தலைவரா விசாரிச்சீங்களா? இரு தரப்பையும் அழைச்சி விசாரிச்சீங்களா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன், இது அவங்கக்குள்ளே பேசிக்கிறது. இதே இது இவங்க திருப்பி திருப்பி சொல்ல, அவர் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க, யார் மாறின்றவர் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க, போலீஸில் இந்த சொல்கிறவங்க இப்போ நேற்று உங்களுக்கு சொன்னாங்களே அந்த 4 பேரையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அப்போ அங்கேயும் ஆதாரம் இல்லை. இது அதோட சிஎஸ்ஆர் காப்பி இந்தாங்க, டேட்டோட பாருங்க. அவர் மாங்காட்டில் இருக்கார். அவர் மாங்காடு ஸ்டேஷனில் என்னை பற்றி இந்த மாதிரி பாலியல் பாலியல்னு சொல்கிறாங்க சார், எனக்கு புரியலை, நான் அப்படி எதாவது பண்ணியிருந்தா எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்கள், என்னை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் கூப்பிட்டு 4 பேரையும் விசாரிச்சு அந்த 4 பேர் பேரும் இதில் இருக்குது.
4 பேர் லெட்டர் எழுதி.
நானே படிக்கவா படிப்பீங்களா? நானே படிக்கட்டுமா?
நீங்களே படிங்க, எல்லாருக்கும் தெரியும்.
அந்த 4 பேர் பேரையும் படிங்க. அவங்க போய் இல்லைன்னு மன்னிப்பு எழுதி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்போ திருப்பி ஏன் அதை எடுக்கிறாங்க சொல்லுங்க?
சதீஷ் பாபு, மதன் கார்த்திக், கந்தன், கந்தசாமி, ரஞ்சித் மற்றும் சதீஷ்.
கந்தசாமினா யாருன்னு தெரியாது.
கந்தாஸ்ன்றவர் தான் கந்தாஸ்.
கந்தாஸ் மாஸ்டர், எல்லாம் மாஸ்டர் தான். ஆமாம், அவர் போய் சிஎஸ்ஆரும் போட்டு அவங்க போலீஸ்லேயும் கூப்பிட்டு அவங்கள விசாரித்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி அவதூறு பரப்பாதீங்க, அப்படி பரப்புனா நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம், உண்மையாக இருந்தால் எடுத்துன்னு வந்து கொடுங்க, நாங்கள் எடுக்கிறோம் அவரும் சொல்லிட்டார். இதுதான் அந்த சிஎஸ்ஆர் காப்பி.
நீங்க ரிசைன் பண்ணணும், அப்பதான் இந்த சங்கம் நல்லா இருக்கும். நாங்க அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இவர் மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு, ஒரு தனி மனிதனை போயிட்டு 4 பேர் சேர்ந்து எப்படி அடிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா, இவர் வந்து அராஜகம் பண்றாங்க, எங்களை வந்து உள்ள கூட விட மாட்டாங்க. உங்களோட கருத்து என்ன? இது சொல்யூஷன் என்ன? இது
நான் யாரையும் உள்ள விட மாட்டேன்னே சொல்லு. நேற்று கூட இந்த ஹாலை திறந்து விடுங்க, எல்லாம் உட்கார்ந்தாங்க, திறந்து விட்டேன்.
நேத்தே நீங்க பாத்திருப்பீங்க மாஸ்டர். நீங்க சொல்றீங்க, ஆனா உங்க கூட
அப்புறம் எல்லாத்துக்கும் ஜூஸ் வாங்கி கொடுக்க சொன்னேன்.
மாஸ்டர் நைட் 8 மணி தான் போனான்.
அதான் எல்லாத்துக்கும் ஜூஸ் வாங்கி கொடு மாமா, ஒரு நிமிஷம். எல்லாத்துக்கும் ஜூஸ் வாங்கி கொடுக்க சொன்னேன். அது ஜூஸ் எல்லாம் சாப்பிட்டாங்க. அப்புறம் நான் எப்படி சேர்க்க, இது அவங்க யூனியன், இது அவங்க யூனியன், நான் சொல்ல முடியாது. இன்னைக்கு நான் இருப்பேன், நாளைக்கு வேற ஆள் இருப்பாங்க. எனக்கு நான் தப்பு பண்ணால் நாளைக்கு எனக்கு அது நேரிடும்.
நீங்களே ரிசைன் பண்றது சொன்னீங்களா? சொல்லியிருந்தீங்களா?
நான் அது பர்சனலாக சொன்னேன், அது பர்சனலாக. நான் ரிசைன் பண்ணுறேன்னு சொல்ல, இந்த மக்கள் எல்லாம் குரூப்பில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த மக்கள் எல்லாம் குரூப்பில் சண்டை, 2 டீமாக பிரிஞ்சிடுச்சு, 2 டீமாக பிரிஞ்சிடுச்சு, 2 டீமாக பிரிஞ்சு இந்த மக்கள்லாம் சண்டை நடந்துட்டு இருக்கு. இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த மக்களுக்கு ஒரு ஒத்துமை வேணும். நாளைக்கு இந்த மக்கள் எப்படி ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்ப்பாங்க, இதுக்கு நான் என்ன பண்ணணும், இதுக்கு நான் என்ன பண்ணணும், ஒருவேளை நான் இல்லைன்னா அவங்க நல்லா இருப்பாங்களா, அது ரெடி. ஏன்னா எனக்கு இதில் இது வரைக்கும் நான் சொல்கிறேன். ஆமாம்,
என்னதான் எப்பதான் சார், இதுக்கு இந்த பிரச்சனை எப்படிதான்
என்ன சொல்யூஷன்
சார்?
முடிக்கிறதா உங்களுக்கு?
இல்லை சார், எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறேன் சார். எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். நீங்கள் பேசி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியாச்சு தலைமை இதில். நாங்கள் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறோம், நிற்கட்டும், எலெக்ஷனில் நில்லுங்க, வாங்க செய்யுங்கன்னு தானே நான் சொல்கிறேன். அவங்கக்கிட்ட நேரடியாகவே சொல்லிட்டேன்.
மாஸ்டர், நீங்க எலெக்ஷன் நிக்க மாட்டேன்னு சொன்னீங்களா? நிக்க மாட்டேன் என்ன சொன்னீங்களா?
இல்லை சார், நான் நிற்க மாட்டேன்
பர்சனலா நிக்க மாட்டேன்னு சொன்னீங்களா?
சார். நான் அது பர்சனலாக
ஏன்னா நிறைய பேர் வந்து பேட்டி கொடுக்கும்போது மாஸ்டர் என்கிட்ட பேசினாங்க.
நான் ஒன்று சொல்லட்டுமா? இவங்ககிட்ட நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் கேளுங்க. இப்போ என்னப்பா சொல்லிட்டு இருக்கேன்?
நிக்க மாட்டேன் தான் சொல்றாரு, நிக்க மாட்டேன் தான் சொல்றாரு சார்.
இல்லை, என்னை விட்டீங்கன்னா நான் அடுத்த கட்ட நான் நகர்வு எனக்கு இருக்குது. நான் அதில் காலை வச்சுக்கிட்டு போகவும் முடியாமல் திருப்பி வர முடியாமல் வச்சா போகணும். அந்த அடுத்த கட்ட நகர்வுக்கு நான் தேடிட்டு இருக்கேன், நான் அது போகணும். ஸோ அதுதான் நான் ஒரு 2 வருஷம் கேப் எடுத்துக்கலான்னு பார்க்குறேன், பார்க்கலாம். இப்போது அவங்க ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங் ஒரு சங்கம்னா ஒரு சங்க தலைவரோட அனுமதியோட தான் சங்கத்தை கூட்டத்தை நடத்தணும். தலைவர் மேலே ஒரு தவறு இருந்தால் கூட தலைவர் இதில் கூட்டிட்டு ஆர்குமெண்ட் பண்ணணும். அதை செய்யலை. இவங்க போய் தனியாக ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அதாவது தனியாக, இது சங்கம் சம்பந்தம் இல்லாமல் தனியாக இவங்களா ஒரு லெட்டர் கொடுத்து மக்கள்லாம் வர சொல்லி ஃபோன் பண்ணி வர சொல்லி இவங்களா ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. இந்த மீட்டிங் கூட அந்த லெட்டர் கொடு. இந்த மீட்டிங் அவங்க கடிதத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த கடிதத்தில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்குது, கேட்டுக்கொண்ட அஜெண்டாக்களோடு பொதுக்குழு கூட்டத்தை கூட்ட தவறும் பட்சத்தில் அவசர நிலை கருதி துணைத் தலைவரே பொதுக்கூட்டத்தை கூட்டிக் கொள்ளலாம் என பெப்சி வழிகாட்டுதலின் பேர், அதாவது கூட்டிக் கொள்ளலாம் என பெப்சி வழிகாட்டுதல் வழங்கியதை தங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது பெப்சி வழிகாட்டுச்சுன்னு இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது இல்லை. பெப்சியில் லெட்டர் நீங்கள் கேட்டீங்க சொன்னீங்களான்னு கேட்டால் அவங்க இல்லைன்னு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. நாங்கள் எந்த சங்கத்துக்கும்
இல்ல, பெப்சியின் வழிகாட்டுதலின் படின்னா அவங்க பைலால என்ன எழுதியிருக்கான்னு பார்க்கணும் நீங்க.
அவங்க பைலால என்னன்னு
ஏன்னா இவங்க ரிக்வெஸ்ட் பண்ணாங்கன்னா நான் பைலாவான்ட்டு, ஏன்னா வழிகாட்டுதலின் படினா அப்படிதான் வரும்.
நான் சொல்கிறேன். நான் இப்போ பைலாவும் உங்களுக்கு சொல்ல சொல்கிறேன். இப்போது பெப்சி என்ன இந்த லெட்டர் அனுப்பிச்சது, அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் எந்த சங்கத்துக்குமே இதை சொல்ல மாட்டோம், ஏன்னா அது ஒரு முன்னுதாரணம் ஆகிடும். ஒரு சங்கம்னா ஒரு சங்கத்தில் தான் நடக்கணும், சங்க தலைமையில தான் நடக்கணும். இந்த மாதிரி ப்ரைவேட்டாக போய் ஒரு வைஸ் பிரசிடென்ட் கூட்டத்தை நடத்தலான்னு எங்கேயுமே இல்லை. அதை நான் அனுமதிக்க மாட்டேன். இதை அனுமதிச்சா நாளைக்கு 22 சங்கமும், அதாவது நம்மளதோட சேர்த்து 23, 22 சங்கங்களும் நாளைக்கு பிரச்சனை வரும். அந்த யூனியன் நடத்துனாங்களே அவங்க விட்டாங்களேன்ற ஒரு பிரச்சனை வரும். அதனால நாங்கள் இதை அனுமதிக்க மாட்டோம்னு அவங்க கொடுத்துருக்காங்க. இதை தான் நேற்று நாங்கள் சொன்னோம், இது அனுமதி கிடையாது, அனுமதிக்க முடியாது. இந்த சங்கத்தில் இன்னொன்று அவங்க தீர்மானம் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. அது என்னன்னு சொல்லிடுறேன். நான் 10 வருஷத்துக்கு எலெக்ஷனில் நிற்கக்கூடாதான்.
10 வருஷத்துக்கு எலெக்ஷனில் நிற்கக்கூடாது. என் கூட நின்ன கம்யூனிட்டி மெம்பர்ஸும் யாரும் 10 வருஷத்தில் 10 வருஷம் வரைக்கும் எலெக்ஷனில் நிற்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம். ஸோ இதுவே செல்லாதுன்னும் போது நான் அதுவும் செல்லாதுன்னு சொன்னது தான் அவங்க கோவம் வந்து வெளில வந்தாங்க. இதுதான் நேற்று நடந்தது. இப்போ ஒரு ஜெயிக்கிற அணி இருந்தால் ஒரு தோக்குற அணி இருக்கும், ஒரு தோக்குற அணி இருந்தால் ஒரு ஜெயிக்கிற அணி இருக்கும். இது நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எப்போ ஜெயிச்ச அணியை தோக்குற அணிக்கு பிடிக்காது. ஒருவேளை அவங்க சில இதுக்கெல்லாம் நான் ஒத்து வந்திருந்தால் எனக்கு பிடிக்கும். என்றைக்குமே சில இதுக்கெல்லாம் நம்ம ஒத்து வரலன்னா உங்களுக்கு பிடிக்காம தான் போகும். சில விஷயங்களுக்கு நான் ஒத்து வரலன்னா பிடிக்காம தான் போகும். நான் எல்லாத்துக்கும் ஒத்து போயிருந்தால் நான் நல்லவனாக இருந்திருப்பேன். இன்னும் வேணாம், அதெல்லாம் வேண்டாம். சூழ்நிலையை கருதி நான் சொல்கிறேன். அதாவது ஒருவேளை கரெக்டாக வந்து ஜெயிக்கிறவங்க கரெக்டானவங்க நல்லா செய்வாங்க அப்படின்னு இருந்தால் நானே கூட இருந்து பார்க்குறேன், நல்லா செய்கிறாங்கன்னா சந்தோஷம். ஒருவேளை அவங்களுக்கு எதுவும் உதவி வேணா கூட நானே கூட இருந்து பண்ணுறேன்ற, ஓகேவா? அவங்களுக்கு என்ன இவங்களை பார்க்க முடியல, ஒரு முக்கியமான ஒரு ஒரு அரசியல் கூட யாரோ ஏதோ பார்க்கணும் கொள்ளணும்னா கூட நான் அதுக்கு உதவி பண்ணுறேன், நான் இருந்து செய்கிறேன். நான் இல்லைன்னாலும் இந்த சங்கத்துக்கு நான் உதவியாக தான் இருப்பேன். யார் என்னன்னாலும் எனக்கு எப்போ வேணாலும் உதவி கேட்கலாம், நான் இருந்து செய்வேன்.
அப்படி நல்லா செய்யறவங்க வரலன்னா நீங்களே நிப்பீங்களா?
ஆ ஆமாம்,
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஓகே. இல்லை ஆமாம், நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
எலெக்ஷன் எப்ப
நல்லா செய்கிறவங்க இருந்தால் கூட இருந்து செய்கிறேன், இல்லைன்னா நானே நிற்கிறேன், அவ்வளோதான். ஓகேவா?
மாஸ்டர்
தலைவர் சொல்லிட்டாரு.
Dinesh master, இப்போ நீங்க வந்து தலைவரா இருக்கிறீங்களா இல்ல பதவி விலக போறீங்களா?
ஆ இல்லை
எலெக்ஷன் நடக்கிற பட்சத்துல எப்ப நடக்கும்?
இல்லை, இப்போ என்னன்னா எலெக்ஷன்னா நான் ஜூலை எண்டில் தான் நான் சொல்லணும், சொல்லி ஆகஸ்டில் தான் செய்யணும். ஆனால் நான் இந்த கொஞ்சம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வச்சுட்டு போகிறேன் எலெக்ஷனை. அதை நான் மெயின் சம்மேளனத்தில் பேசி எலெக்ஷனை நான் சீக்கிரமாகவே வச்சுறேன். எதுக்கு இந்த பிரச்சனை? ஏன்னா போயிட்டாங்க அப்படியே, இப்போ வெளியில் போயிடுச்சு. அது இல்லை, அது இருக்கக்கூடாது இனிமேல்னா நான் அதை சீக்கிரம் வச்சா தான் பெட்ரு.
நிறைய சங்கங்கள் ரெண்டு சங்கமா பிரிஞ்சிடுச்சு, அதுக்காக தான் கேட்கிறேன்.
ஆமாம், இதை பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் சீக்கிரம் வைக்கிறேன்.